தோட்டத்து மண்ணிலே வாட்டமான பந்தலிலே சொகுசாக தூங்குகிறாள் சின்ன அவரை பாப்பா. குட்டி தளிர் இலையெல்லாம் பட்டு மெத்தையானதாம், சொகுசாக தூங்குகிறாள் சின்ன அவரை பாப்பா. ஊதா நிற பூக்களும் அழகாய் குடை பிடிக்குதாம், சொகுசாக தூங்குகிறாள் சின்ன அவரை பாப்பா. வண்டுகளும் சுற்றி வந்து தாலாட்டு பாடுதாம், சொகுசாக தூங்குகிறாள் சின்ன அவரை பாப்பா. கொடிகளெல்லாம் அசைந்து அசைந்து தென்றல் காற்று வீசுதாம், சொகுசாக தூங்குகிறாள் சின்ன அவரை பாப்பா. சொட்டு சொட்டாய் மழை வந்து தட்டி தட்டி எழுப்புதாம், சீக்கிரம் எழுவாய் சின்ன அவரை பாப்பா.